அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். மிக விரைவில் உங்களுக்கு வந்து ஜாக்பாட் அடிக்கப் போகிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு இது வந்து ஒரு பொன்னான வாய்ப்பு தான். கோச்சாரத்திலே மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் சனி பகவான் வரும்போது அசையா சொத்து யோகத்தை கொடுப்பார். பகை, நோய், கடன், வழக்கு, வில்லங்கம், தேவையில்லாத பிரச்சனைகளை ஒரு மூலையில் அடக்கி ஒடுக்கி வைத்து விடுவார். இது வந்து எல்லோருக்குமே கோச்சாரத்தில் ராசிக்கு மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் சனி பகவான் வரும்போது நிச்சயமாக உறுதியாக நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத பிரச்சனைகளை தீர்த்து விடுவார். தற்போது வந்து துலாம் ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி குருபகவானுடைய புரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்ய போகிறார். தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். துலாம் ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது இன்னொரு சில மாத காலம் உள்ளது. அதாவது ஒரு எட்டு மாத காலம் துலாம் ராசிக்கு உண்டு. சுய ஜாதகத்தில் ஒரு மனிதனுக்கு பிறந்த நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தினுடைய விலங்கு, அந்த நட்சத்திரத்திற்கு வரக்கூடிய திசா புத்தி, இதுதான் வந்து ஒரு மனிதனுக்கு முப்பிறவி கர்மா பலனை கொடுக்கிறது. நூற்றுக்கு எண்பது சதவீதம் அவர் பிறந்த லக்கண அடிப்படையில், நட்சத்திர அடிப்படையில், நட்சத்திர விலங்கினத்தின் அடிப்படையில் வேலை செய்கிறது. ஒவ்வொரு மனிதனும் பிறவி குணத்தை மாற்றிக்கவே முடியாது. எண்பது வயது வாழ்ந்தாலும் சரி, தொண்ணூறு வயது வாழ்ந்தாலும் சரி, நூறு வயதிற்கு மேல் வாழ்ந்தாலும் சரி, ஒவ்வொரு மனிதனும் மூன்று டிகிரி நான்கு டிகிரி உயர்கல்வி படித்தாலும் சரி, உயர்ந்த இடத்தில் கோடீஸ்வரனா ஆயிரம் பேருக்கு வேலை கொடுத்தாலும் சரி, ஒரு மனிதன் பிறந்த பிறவி குணத்தை யாராலும் மாற்ற முடியாது. மனிதன் மனம் ஒரு குரங்கு அப்படின்னு பெரியவர்கள் பழமொழி சொல்லி வைத்திருக்கிறார்கள். அங்கிட்டு தாவும் இங்கிட்டு தாவும், குரங்கு வந்து ஒரு இடத்தில் நிற்காம அங்கிட்டு இங்கிட்டு தாவி குதிச்சுக்கிட்டே இருக்கும்.
துலாம் ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது வீடு, அசுரகுரு சுக்கராச்சாரியாரின் இரண்டாவது வீடு. காலபுருஷனுக்கு ஏழாவது வீடு கலத்திரஸ்தானம். துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசியினுடைய குறியீடு வந்து திராசு. எப்போதும் உண்மையாக இருக்கணும், எப்போதும் நியாயமாக இருக்கணும். எப்போதும் நீங்கள் வந்து மாற்று வழியில் செல்லும் பொழுது பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் எல்லோருமே உங்களை மாதிரியே இருக்க மாட்டாங்க. மற்றவர்களுக்கு நீங்கள் பிரச்சனையை தீர்த்துக்கிட்டே இருக்கணும். மற்றவர்கள் தப்பு தண்டா பண்ணாத மாதிரி நீங்கள் வந்து மற்றவர்களுக்கு வழிகாட்டி கொண்டே இருக்கணும். அசுரகுரு சுக்கராச்சாரியாரின் வீட்டில் பிறந்த துளாராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு வந்து தொழிற்ஸ்தானம் பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுடைய கடகராசி. அது வந்து ஓடுகின்ற நதிநீர். உங்களுடைய வேலையும் உங்களுடைய தொழிலும் எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கணும். எப்போதும் உங்கள் கையில் தடையின்றி பணம் புரண்டு கொண்டே இருக்கும். கோச்சார கிரக பலன் ஒரு ராசிக்கு வந்து இருபது சதம் தான் வேலை செய்யும். ராசிக்கு ஏழரை நாட்டு சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டகச்சனி வருங்காலங்களில் அந்த இருபது சதவீத பாதிப்பை ஒரு மனிதனால் தாங்க முடியவில்லை. அந்த அளவுக்கு கஷ்டங்களை கோச்சாரத்தில் கொடுக்கிறது. கோச்சாரத்தில் கிரகங்கள் நல்ல நிலையில் வர வரும்போது நல்ல ஐடியா கிடைக்கும். ஒரு மனிதன் நல்ல ஐடியா கிடைக்கும்போது தான் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைகிறார்கள். அதே கிரகங்கள் சரியில்லைன்னா நல்ல ஐடியா வராது, கெட்ட புத்தி தான் வரும். மற்றவர்களை எப்படி கெடுக்கணும், மற்றவர்களுக்கு எப்படி தொந்தரவு தரணும் அப்படின்னு தான் கோச்சாரத்தில் கிரகங்கள் கெட்ட நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது ஒரு மனிதனுக்கு கெட்ட குணாதிசயங்களே வேலை செய்யும். இப்போ இருக்கின்ற காலகட்டத்தில் நண்பனிடம் ஐடியா கேட்டால் விரைவில் வந்து நடுத்தெருவுக்கு வரக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு. துலா ராசி அன்பர்கள் பெற்றோர்கள், குடும்ப நபர்களை தவிர மற்றவர்களிடம் ஐடியா கேட்காதீங்க. உங்களுக்கு நெருங்கிய நண்பர், உங்களுக்கு நல்வழி காட்டக்கூடிய நண்பர்களிடம் ஐடியா கேளுங்க. கோச்சாரத்திலே உங்களுக்கு ஐடியா கொடுக்க கிரக பலம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று ஜோதிடத்தில் பழமொழி உண்டு. கோச்சாரத்திலே சனி பகவான் கொடுக்க ஆரம்பித்து விட்டார் என்றால் மற்ற எட்டு நவகிரகங்களும் அவரவர் வேலையை பார்த்து கொண்டிருப்பார்கள். கோச்சாரத்திலே சனி பகவான் கெடுக்க ஆரம்பித்து விட்டார் என்றால் நம்முடைய குலதெய்வமே நமக்கு அருள் தர மறுக்கும். போகாத கோயில் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை, ஒன்றுமே வந்து பலிக்கலை.
என்னுடைய கஷ்டம் அதிகமாகிட்டு தான் இருக்குது, எனக்கு வந்து நல்ல முன்னேற்றம் வரல அப்படின்னு புலம்புவதை காண முடிகிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது இந்த எட்டு மாத காலம் உங்களுக்கு வந்து நல்ல நேரம் என்றே சொல்லலாம். கோச்சாரத்திலே ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் வரும்போது தாத்தா சம்பாதித்த பூர்வீக சொத்தை விட அந்த ராசிக்காரர்கள் தன்னுடைய சுய உழைப்பால், சுய முயற்சியால், சுய சம்பாத்தியத்தால் பணம் சம்பாதித்து ஒரு வீட்டு மனைனாச்சும் வாங்கலாம், புதிய வண்டி வாகனனாச்சும் வாங்கலாம். வேறு இடத்துல போய் ஒரு ஏக்கர், அரை ஏக்கர், ரெண்டு ஏக்கர், அஞ்சு ஏக்கர் இப்படி நிலபுல சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா துளாராசி என்பர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை துலாம் ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி ஆட்சி நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலும் சரி, சுய ஜாதகத்திலும் சரி ஐந்தாம் இடம் தான் அதிர்ஷ்டம். ஐந்தாம் இடம் தான் ஒரு மனிதனுக்கு பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்தை கொடுக்கக்கூடியது. ஐந்தாம் வீட்டின் அதிபதி ஐந்தாம் வீட்டில் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது துலாம் ராசி என்பர்கள் இந்த வாய்ப்பை தவற விட்டு விடாதீங்க. இதை வந்து நீங்கள் அறிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். கோச்சாரத்திலே ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது கண்டிப்பாக உங்களுடைய பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயரும். உங்களுடைய வசதி வாய்ப்புகள் உயரும். இது வந்து நூறு சதவீதம் துலாம் ராசி என்பதற்கு உண்மை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி சனி பகவான் வந்து குருபகவானுடைய வீட்டிற்கு செல்கிறார். இது வந்து துலாம் ராசி என்பதற்கு உண்மையாலுமே ஜாக்பாடு தான், அதிர்ஷ்டம் தான். புதையல் எடுக்கிற மாதிரி, லாட்ரியில் பம்பர் பிரைஸ் அடிக்கிற மாதிரி துலாம் ராசி என்பர்கள் இது வந்து பெருமைக்காக சொல்ல, உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக இந்த பதிவினுடைய முன்கூட்டிய பலன். ஒரு மனிதன் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா குடும்ப நபர்கள் நல்லா இருக்கணும். குடும்பத்தில் வந்து மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவு, பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். அதன் பிறகு சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்களாக இருக்கணும். சுற்றி இருப்பவர்கள் எப்போதும் குடஞ்சிக்கிட்டே இருந்தாங்கன்னா, எப்போதும் சண்டை கட்டிக்கிட்டே இருந்தாங்கன்னா, அல்லது அவர்கள் வந்து தப்பு தண்டா பண்ணி போலீஸு கேஸுன்னு வந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா நமக்கும் பிரச்சனை தான். நல்ல ஐடியா சொல்வதற்கு நல்ல நண்பன் வேண்டும். நமக்கு தெரியலனாலும் நல்ல ஐடியா வந்து நமக்கு யாராவது ஒருவர் சொல்ல வேண்டும். கெட்ட ஐடியா சொல்பவரை கலட்டி விட்டுறணும். முளையிலேயே கிள்ளி எறிந்து விட வேண்டும். கெட்ட ஐடியா சொல்லக்கூடியவரை முளையிலேயே கிள்ளி எறிந்து விட வேண்டும்.
நல்ல வேலை, நல்ல தொழில், நிரந்தரமான தொழில், தடையின்றி வருமானம். எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, செஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை செஞ்சவனும் கெட்டான். முன்னோர்கள் பெரியோர்கள் அனுபவித்து தான் ஒவ்வொரு பழமொழியும் சொல்லியிருக்கிறார்கள். செஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை செஞ்சவனும் கெட்டான். எந்த தொழிலாக இருந்தாலும் இப்போ இருக்கின்ற கோச்சார கிரகங்களுடைய சஞ்சார நிலை துலாம் ராசி என்பதற்கு ஐடியா கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறது. நல்ல ஐடியா கிடைக்கும். உங்களுடைய தொழிலை நீங்கள் வந்து விரிவுபடுத்தி கொள்ளலாம். தெரியாத விஷயங்கள் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா நூறு சதம் முன்னேற்றத்திற்கு அடையாளமாக துலாம் ராசி என்பதற்கு காட்டுகிறது. ஜாக்பாட் தான் அடிக்கணும், புதையல் தான் கிடைக்கணும், லாட்ரியில் வந்து இருபது கோடி பணம் அடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட தேவையில்லை. அதிர்ஷ்டம் வரும்போது அது வந்து தானாக வரும். கோச்சாரத்திலே குருபகவான் என்றால் இரண்டு ஐந்து ஏழு ஒம்பது பதினோராம் வீடுகளில் நம்ம ராசிக்கு குருபகவான் வரும்போது கண்டிப்பாக அதிர்ஷ்டம் உண்டு. கோச்சாரத்தில் சனி, ராகு, கேது இந்த பாவ கிரகங்கள் மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் வரும்போது நமக்கு வந்து ஜாக்பாடு தான். துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல நேரம் நடக்கும்போது எதிரி வந்து நோண்டிக்கிட்டே இருக்கிறான், எதிரி வந்து தன்னை வந்து சும்மா விட மாட்டுறான் அப்படின்னு நீங்களும் நோண்ட ஆரம்பிச்சிங்கன்னா குடும்பம் கெட்டு போயிடும், உங்கள் முன்னேற்றம் தடைபடும். இந்த உண்மையை புரிஞ்சு உங்கள் வாழ்க்கையில் உயர பாருங்கள். உங்களுக்கு நேரம் நல்லா தான் இருக்குது. இப்போ இருக்கின்ற காலகட்டம் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது ஆறாவது வீட்டிலே சனி பகவான் நட்சத்திரத்திலே ராகு சஞ்சாரம் செய்கிறார். துலாம் ராசி என்பதற்கு நேரம் நல்லா தான் இருக்குது. இந்த நல்ல நேரத்தை நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். இருக்கின்ற கடன் பழைய பாக்கியை கொடுத்து அடைப்பதற்கு வழிவகை பாருங்கள். கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை வந்து கொடுத்து அடைப்பதற்கு வழிவகையை தேடுங்க. அல்லது கடன் வாங்கணும், கடன் வாங்கணும் அப்படின்னா முதலீட்டுக்காக தொழில் செய்வதற்காக கடன் வாங்குங்க.
கடன் வாங்கி வட்டி மேல் வட்டி கட்டக்கூடாது. இதை வந்து துளாராசி என்பர்கள் புரிந்து கொள்ளுங்கள். கடன் வாங்கி ஒரு தொழில் தொடங்கினா அதன் மூலம் வரக்கூடிய வருமானம் மூலம் கடனை கட்டி விடலாம். கடன் வாங்கி மற்றவரிடம் கடன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கடன் அடையாது. துலாம் ராசி என்பர்கள் இதை அறிந்து புரிந்து செயல்படுங்க. துலாம் ராசிக்கு மூன்றாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் குருபகவானுடைய வீடு இருக்கிறது. குருபகவானுடைய வீட்டில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் குருவை விட சனி பகவான் வந்து அள்ளி கொடுக்க போகிறார். பணம், பொருள், நகை, உங்களுடைய வசதி வாய்ப்புக்கு எது தேவையோ அதையெல்லாம் சனி பகவான் வந்து அள்ளி கொடுக்க போகிறார். சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று ஜோதிட பழமொழி உண்டு. சனி பகவான் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை துளாராசி என்பர்கள் அனுபவிக்க போகிறீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு தற்போதே உங்களுக்கு நல்ல நேரம் தான். ஐந்தாம் வீட்டில் சனி பகவான் அமர்ந்து அதிர்ஷ்டங்களை கொடுக்கிறார். துலாம் ராசி அன்பர்கள் இந்த உண்மையை புரிந்து அறிந்து நடந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்ல முன்னேற்றம். அடுத்த இரண்டரை ஆண்டு காலங்களில் நீங்கள் வந்து சுய சம்பாத்தியத்தால், உங்கள் சுய முயற்சியால் உங்களுடைய தொழில் வேலையை விரிவுபடுத்தி கொள்ளலாம். நீங்களே முதலாளி ஆகலாம். நிலபுல அசைய சொத்துக்கள் வாங்கி உங்கள் வாழ்க்கை உயரப்போகிறது. துளாராசி என்பர்கள் கரெக்டாக பயன்படுத்திங்க. கண்டிப்பாக நூறு சதம் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.